அவர் ஷூட்டிங்கில் இருக்கும்போது அவர் என்னைக்கு அவர் பிறந்த நாளை கொண்டாடல. நானே காலையில் அவருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு வாழ்த்துக்கள் சொல்லுவேன். ஆனால் என்னுடைய பிறந்த நாள் 7ஆம் தேதி தான், ஜனவரி இப்போ முடிஞ்சிருக்கு. அவரது 17ஆம் தேதி. நாங்கள் ரெண்டு பேரும் ஜனவரியில் பிறந்து 7 நம்பர் அவருக்கு ராசி எனக்கு ராசின்னு அவரே சொல்லுவார் எப்போவுமே.
Room number 7.
7.
எனக்கு ரொம்ப லக்கி நம்பர்.
எனக்கு கூட தான் 7 ரொம்ப லக்கி நம்பர்.
எனக்கு ஃபஸ்ட்டு காலு அவருடைய கால் தான் வரும், பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு சொல்லுவார். அதில் வந்து எங்கள் அம்மா சத்யநாராயண பூஜை வைப்பாங்க என்னுடைய பிறந்த நாள். எவ்வளோ நேரம் ஆனாலும் எம்ஜிஆர் வருவார், அம்மா கிட்ட எனக்கு வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டு எனக்கு ஒரு செயின் கொடுத்துருக்காரு, அது இன்னும் நான் வச்சிட்ருக்கேன். எனக்கு தான் பரிசு கொடுத்துருக்காரு. அவர் எப்போவுமே யார்கிட்டையும் எதுவும் அவர் பிறந்த நாளை அப்படி ஓஹோன்னு கொண்டாட மாட்டார். அன்றைக்கும் ஷூட்டிங்கில் தான் இருப்பார் அவர். ஜனங்க தான் கொண்டாடுவாங்க, பட் அவர் ஷூட்டிங் வந்துடுவார் எப்போவுமே. அப்புறம் வந்து வந்து எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நமஸ்காரம் பண்ணப்பா, நீ தான் அங்கே இருக்க, சத்யநாராயணா ராமச்சந்திரன் பேர் இதுதானே அப்படின்னா, இல்லைம்மா நான் உங்களுக்கு நமஸ்காரம் பண்ணுறேன், நீங்கள் தான் பெரியவங்களை பார்த்த ஒரு மாதிரி அம்மான்ற ஒரு இதில் ரொம்ப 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 ஒரு ஆசை அவங்களுக்கு அவருக்கு.
என் தாய் தான் எனக்கு தெய்வம். தாய் சொல்ல தட்டவே மாட்டேன்.
கரெக்ட்.